எப்பங்க?
வழக்கம் போல காலையில வந்துட்டீங்கன்னா, எ- எ- இது வந்துட்டீங்க, ஏதோ பண்றீங்க.
காலையிலயா?
எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? ஆறு மணிக்கு தான் எந்திரிப்பீங்களா? இல்ல அஞ்சு மணிக்கு எந்திரிப்பீங்களா? இல்ல எப்படி?
அது அதான் ம- முன்ன பின்ன இப்ப கால் வந்துச்சுன்னு ஃபோன் சவுண்ட் அடிச்சதுன்னா வந்து எந்திரிச்சிருவேன்.
இல்லைன்னா
இல்லன்னா கொஞ்சம் இல்லன்னா கரெக்டா இந்த டைமுக்கு எந்திரிச்சிருவேன். அஞ்சு மணிக்கா நாலு மணிக்கு முன்ன பின்ன ஒன் ஹவர் முன்னாடி எந்திரிச்சிருவேன்.
எப்படி இருந்தாலும் வழக்கம் போல அந்த நாலுல இருந்து அஞ்சுக்குள்ள எந்திரிச்சிருவீங்க.
எந்திரிச்சு குளிச்சு ஆமா, எந்திரிச்சிருவேன்.
அப்ப சராசரி தூங்குற நேரம் ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் இருக்குமா?
தூங்குற நேரம் ஆ நாலு, அஞ்சு மணி நேரம் இருக்கும், அவ்வளோதான்.
ஆ, அதை சமாளிச்சிடுறீங்க, அவ்வளவுதான். அப்புறம் எந்திரிச்சதுக்கு அப்புறம் பழையபடி வேலைக்கு போயிடுறது தான். ஆஹா, அருமையா அருமை.
<laughs> என்ன?
ஆஹா, அருமை அருமை. அதாவது உலகமே தெரியாம பண்ணிடுற மாதிரி ஆறு மணிக்கு போனா இரு காலையில வர வேண்டியது ம- அடாடாடா, அது கொடுமை, ரொம்ப சிரமம் தான் ஐயா.
ம்.
இது வெளிநாட்டை விட ரொம்ப சிரமமா இருக்கு.
ம்.
அது வெளிநாட்டுல வாழ்க்கையை விட ரொம்ப மோசமா இருக்கு. வெளிநாட்டு வாழ்க்கையில சிக்கிக்கிறாங்க சில பேர். வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிற போய் சிக்கிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் அது.
ஆமா.
சரி, இப்போ நாம ஒரு ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு நிறுத்திக்கலாம். அப்புறம் மறுபடியும் பத்து நிமிஷம் போய் போதும். நம்ம தொடர்ந்து பேசுறதுனால பத்து நிமிஷம் போதும்னு நினைக்கிறேன். என்ன?
ம்.
ஆஹ் ஆஹா. அந்த இணைப்பெல்லாம் அந்த அஹ், கிடைச்ச பொருள்லாம் கிடைச்சிருச்சா?
பேசுங்க.
இதை சின்ன சின்ன பொருள், அந்த தன்மீன்கண் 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 செம்பு கம்பி, செம்பு கம்பி இருக்கா?
ஆ ஆ
என்னென்ன கம்பி வச்சிருக்கீங்க? செம்பு கம்பி, அலுமினிய கம்பி ரெண்டு இருக்கா?
செம்பி செம்பி இருக்குங்கய்யா. இன்னொரு இது கூட வாங்கின்னு வந்துட்டேன்.
ம்.
அந்த என்ன, அந்த வோல்ட்டு வோல்ட் மீட்டரா வேற ஒண்ணும் வாங்கின்னு வந்துட்டேன்.
அடா பரவாயில்லையே, எவ்வளோ? ஆ.
அது ஏ நூத்தி ஐம்பது ரூபா சொன்னாங்க. சரி குடுறான்னு வாங்கின்னு வந்துட்டேன். சரி எதுக்கு போய் லொல் போட்டுக்கிட்டு.
<laughs> எங்க ரிச் ஸ்ட்ரீட் போயிருந்தீங்க? எங்க போயிருந்தீங்க? ரிச் ஸ்ட்ரீட்டா? ம்
அங்க போலங்க. அது தூரம் இருக்கு, லேட் ஆகுன்ட்டு இங்கேயே லோக்கல்ல இங்கேயே வாங்கின்னு வந்துட்டேன். ரொம்ப தூரம் போனா அப்புறம் கரெக்டா கிடைக்கும், ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும்.
ம் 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 ம்.
ரொம்ப தூரம் நம்ம போயிட்டு டைம் ஆகுன்ட்டு தான் சரி வாங்கிட்டேன்.
இது ஒரு வருஷத்துக்கு வரும், இதுவும் ஒரு வருஷத்துக்கு வரும், அவ்வளவுதான். ம்.
ம்.
ஆமா, பேட்டரி கீட்டு போயிடுச்சுன்னா வரும். வேணா அந்த பேட்டரி கீட்டு மாத்தி பாருங்க. ஏதோ இருந்துட்டு போட்டேன். அப்புறம் பண்ணி பாருங்க.
அதான் அதான்.
அஹ் இணைச்சு பாருங்க.
அது பா அதான் பா
இணைச்சு பார்த்து ஒரு பத்து பத்து டியூப் வச்சு பா முதல்ல ஒண்ணு வச்சு பாருங்க, எவ்வளவு வருதுன்னு பாருங்க.
ஆ.
அஹ் கையில விரலையே வைக்கலாம், கை ஈரத்திலேயே வைக்கலாம். கை வீரம் ரெண்டு கம்பி, ஒரு அலுமினி கம்பி, செம்பு கம்பி, சும்மா ரெண்டு சென்டிமீட்டர் அஞ்சு சென்டிமீட்டர் அப்போ ஈரம் பண்ணிட்டு அப்படி வச்சீங்கன்னா அதுலயே புள்ளி அஞ்சு வோல்ட் காட்டிரும்.
ம். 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 ம்.
அதுக்கு ஒரு மாலிகுல் தானே கணக்கு. அதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன விஞ்ஞானம் என்ன சொல்லுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாலிகூல், அதாவது நாம் ஒரு மூலக்கூறு தான் நாம சொல்றோம்.
ஆமா.
ஒரே ஒரு மூலக்கூறு.
ஆமாங்க. மூலக்கூறு தான் அது.
ஆமா, மூலக்கூறு தான் நம்ம கணக்கு. நம்ம கிராமே ஒரு லிட்டர் அது கணக்கு இல்லை.
ம்.
ஒரு மூலக்கூறுக்கு இந்த அலுமினிய கம்பிக்கும் இந்த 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 ஜிங்க் கம்பிங்கிறது வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
கால்வனிசிங் கம்பி தான் ஜிங்க் கம்பிங்கிறது. நீங்க வச்சிருக்கீங்களா? அதான் கால்வனிசிங் கம்பி தான் ஜிங்க் கம்பி.
ஆமா.
அது என்னன்னா உள்ள நடுவுல இரும்பு இருக்கும், மேல வந்து துத்தநாக கோட்டிங், ஜிங்க் கோட்டிங்.
ம். கோட்டிங் இருக்கும்.
ஃபுல் ஜிங்க் கிடையாது, ஃபுல் ஜிங்க் தேவையில்லை. ம்.
ம்.
ஆ. அதுதான் கால்வனைசிங். கால்வனைசிங்னா முலாம் பூசப்பட்ட அது. அது நல்லா என்ன கிடைக்குதுன்னா, அது நல்லா கடத்துது. அதான் நல்லா கடத்துது. ஆனா இரும்பு நல்லா கடத்துது. இந்த கால்வனைசிங் வந்து அ- அரிமானத்தை எதிர்க்கும். அரிமா அதுதான் அந்த அருமானத்தை எதிர்க்கும், துருப்பிடிக்கிறது எதிர்க்கும்.
ம். ஆமா.
அதெல்லாம் அந்த காலத்துல ரெசிஸ்டன்ஸ் அதிகம்.
ரெசிஸ்டன்ஸ்.
அதனால தான் அந்த காலத்துல வந்து ஜிங்கெல்லாம் அந்த காலத்துல வோல்டாமீட்டர்ல பயன்படுத்தினாங்க. இது இப்போ நாம வந்து நாம வந்து ஒரு மூலக்கூறுல இருந்து எவ்வளவு வருது. இப்ப நான் என்ன பண்ணேன்னா, இந்த முப்பத்தி ஆறு மணி நேரம் எரிச்சு பார்த்தேன். எரிச்சு பார்த்தா ரெண்டு வோல்ட்டுக்கு வந்துடுதுங்க.
ம்.
அதாவது நான் இப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு செக் பண்ணுவேன். இப்போ இன்னைக்கு என்ன பண்ணேன்னா, முப்பத்தி ஆறு மணி நேரம் கழிச்சு பார்த்தா ரெண்டு வோல்ட்டுக்கு வந்துடுது.
ம். ம்.
நமக்கு முப்பத்தாயிரம். அப்புறம் நான் பார்த்தேன், மறுபடியும் கழட்டி வச்சுன்னா டர்றன்னு கட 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 கடன்னு ஒரு மணி நேரத்திலேயே கட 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 கடன்னு நாலே கால் வோல்ட்டுக்கு போயிடுது.
ம்.
அஞ்சு நாலரை வோல்ட். அதாவது முப்பத்தி ஆறு மணி நேரம் கழிச்சு செக் பண்ணா ரெண்டு வோல்ட்டு.
ம்.
அந்த டைம் எடுத்துக்கிறதுல பாருங்க, ஷார்ட் டைம்ல சல்லுன்னு மேல போயிருது. என்னது?
ஷார்ட் டைம் சல்லுன்னு மாரி ஆ ரி ரிவர்ஸ் அந்த அந்த அ new neutron neutron reverse ஆ neutron jump reverse.
jump jump. ஆ
அது வந்து டைரக்ட்டா அந்த டைம் ஷார்ட் டைம்ல நார்மலுக்கு வந்தது. நடுநிலை தன்மைக்கு.
ஆ இப்ப இதனாலதான் ஸ்டார்ஸ் வந்து ஸ்டார்ஸ் இருக்குல்ல, அந்த நட்சத்திரங்கள் பிறப்பிலே இப்படித்தான் அழியுது, பிறக்குது.
ம்.
பேசிக்கே பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் தான். பேசிக்கே ஹைட்ரஜன் ஹீலியம் தான்.
ஓ! அதுதான் அந்த கீழ விழும்போது அந்த இதுதான் அது இதாகுதுங்களோ? மேலருந்து கீழ விழுதோ?
ரெண்டே ரெ- அது பேசிக் அடிப்படை. அதாவது பேசிக் ரெண்டு தான். அதாவது ஹைட்ரஜன் ஹீலியம், இதுதான் பேசிக்.
ஹைட்ரஜன், ஹீலியம். ம்.
ஆஹ் இதுல இருந்து தான் குளிர், கடுமையான வெப்பமா இருந்தா அதாயிரும். அந்த ஹைட்ரஜன் தீரும் பொழுது குளிர்ச்சியா மாறுறப்ப கார்பன், அப்புறம் நைட்ரஜன், அஹ் இதெல்லாம் உற்பத்தி ஆகும்.
ம். ம்.
அடுத்தது
ம்.
இப்ப நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். அ- நம்ம இதை இந்த நாம வந்து மா நாம மூலக்கூறு ஆராய்ச்சி பண்றோம், நம்ம அணு ஆராய்ச்சி பண்றதுனால இப்படித்தான் ஸ்டார்ச் நடந்துக்குன்னு சொல்லலாம். இதை இதன் பொண்ணு இதை வந்து அஹ், இயல் வந்து அவங்க பேசணும், கல்லூரியில வாய்ப்பு இருக்கிறப்ப பேசணும். நம்ம பேசிக்குவோம். முதல்ல அவங்க பேசுறது ஒரு பக்கம், முதல்ல நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
அப்ப நட்சத்திரத்துக்கு ஏன் நட்ச அப்ப ஆனா அது அழிஞ்சு போய், நட்சத்திரம் அழிந்தாலும் மீண்டும் மீண்டும் பிறந்துகிட்டே இருக்கு.
ம்.
நட்சத்திரம் பிறப்பது இதெல்லாம் இந்த மாதிரி தான்.
ம்.
இப்ப நம்மள நம்மள பேசிக் ஹைட்ரஜன் தானே. நம்ம பேசிக் ஹைட்ரஜன் ஆக்சிஜன், நம்ம ஹீலியம் இதுல கிடையாது.
ஆமா.
ஆனா விண்வெளியில என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, விண்வெளியில ஆகாயத்துல விண்வெளியில நட்சத்திரம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கே அணுக்கள் கோடிக்கான, அது மில்லியன்ஸ் அணுக்கள் தான் இருக்கா.
ம்.
அணுக்கள் என்ன பண்ணுதுன்னா, ஹீலியம், இந்த ஹீலியம் நாலு, அது ஹீலியம்ல பார்த்தீங்கன்னா நடுவில் ரெண்டு புரோட்டானா இருக்கும், ரெண்டு நியூட்ரான் இருக்கும், மொத்தம் நாலு இருக்கும் கவுண்ட்.
ஆ. ம். ம்.
புரோட்டானும் நியூட்ரான் தான் கவுண்ட். புரோட்டானும் நியூட்ரான் தான் கவுண்ட். இந்த எலக்ட்ரான் கவுண்ட்ல வராது. ஆஹ் அணு அணுவை பத்தி பேசுறப்போ அந்த புரோட்டான் எவ்வளவு இருக்கு, நியூட்ரான் எவ்வளவு இருக்கு, ரெண்டையும் கூட்டினா நாலு.
ம்.
இந்த நாலு வந்து ஹைட்ரஜனோட சேர்ந்து தான் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அந்த வெப்பமா மாறுது.
ம்.
கடும் வெப்பம்.
ஓ! கடும் வெப்பம்.
ஹைட்ரஜனோட அந்த ஹீலியம் கடும் வெப்பம், பாடு நினைச்சு பார்க்க முடியாத வெப்பம்.
அது எலக்ட்ரிசிட்டியா?
ம்.
அது இதுதான் இயற்கையில் நடந்துட்டே இருக்கு. அப்ப ஹைட்ரஜன் ஹீலியம், ஹைட்ரஜன் ஹீலியம் இதுதான்.
ம்.
குளிர்கின்ற பொழுது பொருளா மாறும். குளிர்கின்ற பொழுது புது புது பொருள் வரும்.
ம்.
அப்ப குளிர்ச்சியில தான் சாலிடு. குளிர்ச்சிங்கிறது ஒரு வே- தன்மை குறையறப்ப அந்த அப்ப அடுத்தடுத்தது இருக்கிற கெட்டி பொருள் உருவாகுது.
ம்.
கெட்டி கெட்டி பொருள்
அப்ப நம்ம தலையிலயும் அந்த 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 கூலிங் ஆகும்போது தான் அந்த பொருள் வந்து உருவாயிடுது.
கார்பன் உற்பத்தி.
பாடி வந்து கரண்ட் க மாறிடும்.
ஆ ம்
தல வந்து பாடி ஹீட்டா இருக்கும். பட் தல வந்து கூலிங் ஆயிரும். சில்னஸ்.
ம் ம் அப்ப புது பொருள் அப்ப ம், ஆமா, கனமான பொருள் உற்பத்தி ஆகுது.
அந்த ஆட்டம் இதுக்கு வந்துரும்.
கனமான பொருள் உற்பத்தி ஆகுது கார்பன். அது மூலக்கூறு சேர்ந்துக்கிட்டே போகும்.
ம்.
மூலக்கூறு சேர சேர கனமான பொருள் வந்துடும்.
ஆ கார்பன் ஆகும், நைட்ர நைட்ரஜன் ஆகும். என்ன ஹை கரன்சி உள்ள பொருள்.
ஆக்சிஜன் ஆகுது மாறிட்டு. ஆ, இதெல்லாம் வெறும் ஒண்ணும் இல்லைங்க.
ஆ.
இந்த புரோட்டான் சேர்றனால தான் இந்த பொருளெல்லாம் உற்பத்தி ஆகுது. வெப்பத்துல காணா போயிரும், குளிர்ச்சியில பொருள் உற்பத்தி ஆகுது.
ஆ.
இது பேசிக் வந்து ஹைட்ரஜன் ஹீலிங் தான். அதுதான் படிச்சு பார்த்தேன். இதுல இதுல நட்சத்திரம் எப்படி உண்டாகுதுன்னு பார்த்தா ஹை- ஹைட்ரஜன் ஹீலிங் இல்லாம எதுவும் நடக்காது.
ம்.
ஹைட்ரஜன் தான் அடிப்படை, ரெண்டாவது ஹீலியம். ஏன்னா ரெண்டாவது தனிமமே ஹீலியம் தான். இது என்ன பண்ணுதுன்னா செல்ஃப் அயனைசேஷன், செல்ஃபாவே அயனைசேஷன் ஆயிக்கும், அதே அழிஞ்சுக்கும், அதே பிடிச்சி இழுத்துக்கும், அதே பிடிச்சு பிரிச்சுக்கும், அதே பிரிச்சுக்கும், அதே சேர்த்திக்கும், அதே அழிஞ்சு போகும், இன்னொரு பக்கம் பிறந்துரும்.
ம். ம். ஆ. அதான் இப்ப அண்டத்தில் இது ஆகாய மூலக்கூறு வந்து ரெண்டு ஹைட்ரஜன் ரெண்டு ஹீலியம் தான் இருக்கும் வந்து ஆகாயத்துல எங்க பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கும். அப்ப அங்க அங்க டக்கு டக்குன்னு நடந்துகிட்டே தான் இருக்கும் இந்த இந்த அயனைசேஷன்.
ஆமா, அது நிக்கவே நிக்காது. இதுதான் இதை வந்து எப்ப ஆமா இதுதான் நடந்துகிட்டே இதை தோன்றுவதும் பிறப்பதும் தோன்றுவதும் இந்த நட்ச இந்த தோன்றுவதும் பிறப்பதுங்கிறது மனிதனுக்கும் பொருந்தும், அந்த நட்சத்திரத்துக்கும் பொருந்தும்.
ஆகாயத்துல. ஆ. ஐ ஐ ம். ஒரு நிமிஷம்ங்க அதோ ஆபீஸ்ல இருந்து கால் பண்றாங்க. ஒரே நிமிஷம் பேசிட்டு வரேங்க.
அஹ் சரி சரி, மறுபடியும் நம்ம பேசுவோம். நீங்க பேசுங்க. நன்றி நன்றி, வணக்கம் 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 வணக்கம்.
ஆ.
அஹ் பள்ளிக்கூடம் பக்கத்துல
அவரு கம்முனு இரு பாத்துக்கோ. ஐயா சொல்லுங்க.
ஏன் பள்ளிக்கூடத்து மக்களுக்கு ப- பசங்க பள்ளிக்கூட விடுமுறையா இன்னைக்கு?
ஆ. ஆமா என்ன லீ லீவுங்கய்யா இன்னைக்கு.
ஆ. ஆக இதுதாங்க அஹ், நட்சத்திரனுடைய பிறப்பு இதுதாங்க.
ம்.
வேற இதுதான் அதுதான் அதனுடைய கருத்துக்கள்.
ம்.
அஹ் நட்சத்திரம் அந்த புதுசு புதுசா
அதான் ம நட்சத்திரம் ஒண்ணு ஒண்ணு அழிஞ்சதுன்னா இம்மீடியட்டா இன்னொன்னு ச- உருவாயிடும்.
ஆமா, இப்ப கூட சமீபத்துல அஹ், இவங்க படிக்கிற கல்லூரியில புதுசா நட்சத்திரம் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஹெட்ஃபோர்ட் சயர்ல இயல் படிக்கிற கல்லூரியில
ஓகே ஓகே.
அஹ், புதுசா நட்சத்திர குள்ளர்கள், நட்சத்திர குள்ளர்கள். ஆமா, டுவாட் நட்சத்திர குள்ளர்கள். அது ரொம்ப ரெண்டு ஆஹ் டுவாஃப்னு என்னது நான் அதுக்கு பேர் டிராஃப்னு சொல்றாங்க.
குவார்டர்.
நட்சத்திர குள்ளர்கள். இது தோல்வி இழந்த பழுப்பு பழுப்பு குள்ளர்கள் மற்றும் இரண்டு நட்சத்திரங்களை கொண்ட நான்கு மடங்கு நட்சத்திர அமைப்பின் விளக்கம் பட உரிமை
ஓஹோ!
ம்.
இதாக உருவாக்கப்பட்டிருந்தது. யார் கண்டுபிடிச்சான்னு கேட்டா, இந்த ஹெட்ஃபோர்ட் ஷயர் இயல் படிக்கிற கல்லூரி கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓ! ஓ!
இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எப்படி பிறக்குது, என்ன போகுது அப்படின்னு இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இதிலிருந்து எ- எப்படி மக்களுக்கு அது என்ன பண்ணணுங்கிறதான் இப்ப நம்ம அடுத்த கேள்வி.
ம்.
பார்த்துட்டே இருக்கிறீங்க, புது புது நட்சத்திரம் உண்டாயிருக்குது. ஆஹ் இத்தனை கோடி மைல் இருக்குது, அத்தனை கோடி மைல் இருக்குது, ரைட்டு.
ம்.
மனிதனை குடிபெயர்றது எப்போ? அதுல இருந்து தெரிஞ்சு என்ன பண்ண போறோம்? அதுக்கு தான் நம்ம பேசிக். அந்த கேள்வி கேட்டோம்னா அது எங்கேயோ போயிட்டு நட்சத்திரத்தை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ம்.
புதுசு புதுசா பறக்குது, போகுது, வருதுன்னு. முடிவு தான் என்ன?
ம்.
இலக்கு என்ன? இலக்கு இலக்கு வேணும்ல. இலக்கு இல்லாத ஒரு ஆராய்ச்சி எதுக்கு நோக்கி போகுது?
ம். ஐயா சொல்லுங்க ஐயா.
அதாவது நட்சத்திரம் என்றால் என்ன என்பதை வரையறுக்கும் செயல்முறையாகும். இந்த பழுப்பு குள்ளர்கள் ஓரளவு மர்மமானவர்கள்.
ம்.
ஏனெனில் அந்த வயதாகும்போது அவற்றின் பண்புகள் வெவ்வாறு எவ்வாறு மாறுகின்றன என்பதை கண்காணிக்கப்பட்டது. ஆமா, இதுக்கு அபா அபாபுன்னு பேரு.
ம்.
இந்த நட்சத்திரம் புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சு ஒரு நான் ரெண்டு மூணு மாசம் ஆகுது தெரியுது. இந்த தேதியில நான் படிச்சு பார்த்தேன் இதையே. அதை நான் பார்த்தேன். அஹ் ஏன்னா அவன் நேற்று பேசிட்டு இருந்தேன், இந்த மாதிரி நட்சத்திரங்கள் எ- என்ன, நேற்று என்ன சப்ஜெக்ட்னு கேட்டேன் பொண்ணுட்டு கேட்கும் பொழுது, இந்த மாதிரி நட்சத்திரங்கள் எப்படி பிறக்கின்றன என்பதை பத்தி அசைன்மெண்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
அப்ப நான் நான் அதை ஒரு தலைப்பை வச்சு நான் இதுல சாட் ஜிபியில் கேட்டேன். இந்த புதுசா இந்த ஒரு என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க போகும்பொழுது, இந்த மாதிரி ஹெட்ஃபோர் ஹெட்ஃபோர் அங்க வந்து அந்த இந்த யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டி வந்து இந்த அப்சர்வேட்டரி சென்டர் அங்கே இருக்கு.
ம்.
அஹ் இந்த கல்லூரியிலே அப்சர்வேட்டரி சென்டர் இருக்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ம். ம். அப்சர்வேட்டரி சென்டர்.
யூனிவர்சிட்டியில் அது எவ்வளவு கோடி செலவாகும். அந்த அப்சர்வேட்டரி சென்டருங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அது வந்து ஈசா ஐரோப்பியன் ஸ்டடி சென்டரும் அங்கே இருக்குது. ஐரோப்பா இதெல்லாம் இருக்குது. அதனாலதான் அந்த அப்ப அவங்க ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது அதுதான் இந்த ச- அந்த பழுப்பு நிற குள்ளர்கள்.
ம்.
அந்த பழுப்பு நிற குள்ள அதுக்கு பேர் என்ன பேருன்னு வச்சிங்கன்னா, ஆஹ் அதாவது யூபிஎம்னு பேர் வச்சுக்கிட்டு, ஜே என்னமோ பேர் வைக்கிற ஜே டென் ஃபார்ட்டி முந்நூற்றி ஐம்பது அபா பேர் ஏஏபி அபாப் என பெயரிடப்பட்டுள்ளது. சுமார் எண்பத்தி ரெண்டு ஒளி ஆண்டுகள் தொலைவில் அமைந்துள்ளது.
ம்.
இது ஒரு ஜோடி இளம் சிவப்புகள் நட்சத்திரங்களை சுற்றி ஒரு ஜோடி குளிர் பழுப்பு உள்ளர்களும் கொண்ட மிகவும் அரிதான அஹ், படிநிலை நான்கு மடங்கு நட்சத்திர அமைப்பாகும். இரண்டு ஜோடி பைனரி நட்சத்திர உடல்கள் பூமிக்கு சூரியனுக்கும் இடையிலான தூரத்தை விட ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு மடங்கு பிரிக்கப்பட்டு எங்கேயோ இருக்கு. அதாவது எண்பத்தி ஆறு ஒளியாண்டுகள் எங்கேயோ இருக்கு.
ம்.
அது கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது எப்படியா நாலு நட்சத்திரம், ரெண்டு வந்து என்னமோ சொல்றான், ரெண்டு என்னமோ சொல்றான். அதை வேணா அனுப்பிச்சிருப்பேன் பாரு, நம்ம குழுப்புல போட்டிருப்பேன்.
ஆ, இது ஒரு இது ஒரு ஜோடி இளம் சிவப்பு கொண்ட நட்சத்திரங்களை சுற்றி வரும் ஒரு ஜோடி குளிர் பழுப்பு. ரெண்டு ஜோடி நட்சத்திரத்தை சுத்தி இது ஒரு சுத்திட்டு வரும். அது ஒரு ஏதோ ரெண்டு இருக்க மாட்டேங்குது, அது ரெண்டு ரெண்டு சுத்திட்டு இருக்குது. இதெல்லாம் என்னமோ சுத்திக்கிட்டு இருக்குது.
ம்.
அதாவது இந்த அணு, இதுவும் ஒரு அணுவால் ஆனது தான். எல்லாமே அணுக்களா ஆனது. அது பாட்டுக்கு சுத்திட்டு இருக்குது. அப்ப எங்க வேணாலும் அது சுத்திக்கிட்டு இருக்குது.
ஆகாய மூலக்கூறுன்னு சொல்லுங்க. ஏன் ஆகாயம் இது எல்லாமே மூலக்கூறு தான். அணுக்களால் ஆனது தான் அங்க வந்துட்டு.
ஆமா ஆமா
எல்லா அணுக்கள் தான். இங்க நம்ம நிலம், நீர்லாம் இங்கெல்லாம் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் பிளாக்கேஜ் இருக்கும்.
ஆமா.
கொஞ்சம் அந்த டிஃபரன்ஸ் கொஞ்சம் இதா இருக்கும்.
ஆனா அங்க அப்படியே பூரா அணுக்கள் தான்.
அங்க ஃபுல்லா அணுக்கள் பூரா அணுக்கள் இருக்கும்.
அது எதுவுமே கிடையாது.
அது கண்ணுக்கு பார்க்க முடியாது. பட் ஆனா இன்விசிபிளா தான் இருக்கு எல்லாமே. Is not அ பொருளா இருக்காது அது.
ah, ஆமா.
அது இன்விசிபிளா இருக்கும். திஸ் கன்டினியூஸா இருக்கும்.
ம்.
அப்ப நீ அந்த அந்த கண்ணுல ப அந்த ஸ்கோப்ல பார்க்கக்குள்ள அது வந்து நல்ல ஸ்திரமா இருக்கும் வந்துட்டு.
கரெக்ட்.
டென்சிட்டியா. அடர்ந்து படர்ந்துன்னு சொல்றாங்கல்ல, அது மாரி இருந்திருக்கும் நல்லா.
அது என்னைக்காவது ஒண்ணு சேர்றப்ப இந்த மாதிரி நட்சத்திரமா பிறக்குது.
அ அது அதான் அது கன்டினியூஸ் சிஸ்டம்.
அ, ம்
ஒண்ணு ஒண்ணு ஊந்துச்சுன்னா அடுத்து இன்னும் டக்குன்னு உருவாயிடும். இப்ப நம்ம இங்க அணு உருவாகுறது நாமளே செயற்கையா உருவாக்குறோம். ஒரு மூலப்பொருள சேர்த்து, அது இத சேர்த்து நம்ம அணுக்கருல உ பிராக்டிகலா உருவாக்குறோம்.
ம்.
அப்பதான் சயின்டி சயின்டிஸ்டுங்க அது மாரி தானே உருவாக்குறாங்க. ஒரு எந்த அந்த அந்த ஹீலியத்த பிளந்து அணு அணு அமைப்புல அது பிளக்கும்போது அதுல பல கட்சியான ஆற்றல் வெப்பம் வருது.
ஆமா ஆமா ஆமா. ம்
அந்த வ வெப்பத்த வச்சு மறுபடியும் அவங்க மறுபடியும் அந்த ஆற்றல தான் மாத்துறாங்க.
ம். ஆமா. கரெக்ட். சரி சரி சரி.
ம்.
நல்லா உள்வா நல்லா உள்வாங்கியிருக்கீங்க. இப்ப நாம இது எது நாம இதெல்லாம் எப்படி புரியுதுன்னா, இந்த நாம் இந்த தன்மின்கண் இந்த மின்சாரம் இந்த தன்மின்கண் இந்த மின்சாரத்தை பார்க்கும் பொழுதுதான் ஆச்சரியமா இருக்கு.
ம். ம். ம்.
என்னடா இது, தீர்ந்தே போக மாட்டேங்குதே, தீர்ந்தே போக மாட்டேங்குது பாருங்களேன், தீர்ந்தே போக மாட்டேங்குதே.
ம். ஆமா.
மறுபடியும் உயிரை கொடுத்து பழையபடி இப்ப முப்பத்தி ஆறு மணி நேரம் கழிச்சு நான் பார்க்கறேன், அது ரெண்டு வோல்ட் வந்திருக்குது. சரி, அதே முப்பத்தாறு மணி நேரம் எடுத்துக்கலாம்ல, இல்லையே.
ம். அது சீக்கிரமா ஸ்பீடா வந்து குயிக்கா ரிவர்ஸ் ஆயிடுது.
ஒரே மணி நேரத்துல ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துல நைன் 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 நாலரைக்கு வந்துருதுங்க ஐயா.
ம்.
ரெண்டுக்கு இருந்தது ஒன்றரை மணி நேரத்துல நாலுக்கு போகுதுன்னா, நாலு நாலரைக்கு போகுதுன்னா, அப்ப அது அதுக்கு அதுக்கு முப்பத்தாறு மணி நேரம் தேவையில்லை.
கண்டிப்பா.
அதாவது
முப்பத்தாறு மணி நேரம் தேவையில்ல அதுக்கு. ஸ்பீடா அதான்.
ரீசார்ஜ் என்ன வேகமா ரீசார்ஜ். ஆ.
ரீசார்ஜ் வந்து அதுதான் அந்த செகண்ட்ஸ். நீங்க எடுத்துட்டு திருப்பி வச்சாலும் அது வந்துட்டு அந்த அஞ்சு, நாலுன்றது சீக்கிரம் ஆயிடும். ம் பேலன்ஸ் ஒண்ணு அரையோ அது வந்துட்டு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் அவ்வளோதான்.
ஆமாமா. அதே அந்த மல்டிமீட்டர்ல வச்சோம்னா, மல்டிமீட்டர் வைக்கிறதுக்குள்ள ஆ, ரெண்டு ரெண்டு மைக்ரான் ரெண்டு மூணு மைக்ரான் அதிகமாகுது மல்டிமீட்டர் செக் பண்றதுக்குள்ள.
ம். அதுதான் எடுத்து எடுத்துட்டு திருப்பி வச்சாலுமே அந்த அந்த டைம்லயே அது வந்து அது இதாயிடுது.
இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருது.
அதான் அந்த ஆப்ஷன்.
ஆச்சரியமா இருக்கு.
அ இம்ப்ரூவ்மென்ட்.
நோ டிலே, நோ டிலே.
அ ரிவர்ஸ் ஆயிடுது.
அந்த ரிவர்ஸ் ஆகுறது டிலே.
ஆ நோ டிலே.
அது வந்து பாருங்க இந்த இயற்கையின் ரகசியம். இதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னடா இது? இப்ப நாம வந்து ஒரு இது தற்செயலா நம்ம ஒரு செயற்கையா கண்டுபிடிச்சதுன்னு வச்சுக்கலாமே.
ம்.
ச- குடிச்சிருப்பான்.
ஏ இதே இதே பா- பாடியும் இதே மாரி தான் இருக்குது அப்போ.
ம்.
பாடிய நம்ம வந்து இது பண்ணாம விட்டோம்னா, அது வந்து இந்த அளவுக்கு சிரமம் மாறிட்டே இருக்கும் ஒவ்வொரு டைமும்.
ம். ரெண்டாவது வந்து நம்மளுடைய அந்த ஜீரண நீர்ன்னு சொல்றோம் இல்லையா? பசி நீருங்கிறது ரொம்ப மிக மிக மென்மையானது. மிக மிக மென்மையானது.
ம். மிக மிக மென்மையானது.
ம்.
அதுதான் அப்ப அத அ இப்ப சொல்லுங்க.
அதுக்கு ஆ,
கரெக்ட்டா சொல்லுங்க. நீங்க ஏதோ சொல்ல வர்றீங்க. நான் அத புரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
அது மிக மிக மென்மையானதுன்னு காட்டிதான் லோயஸ்ட் கலோரி, லோயஸ்ட் ரொம்ப குறைவான உணவிலேயே அது செரித்து செரித்து விடுகிறது.
ஆ.
இதை இதை புரிஞ்சுக்காம என்ன மட்டும் இந்த ஆழ்நிலை தியா- ஆள், அதாவது ஆழ் மனம் சொல்ல முடியாது.
ம்.
பல கோடி ஆண்டு இருக்கிற ஆழ் மனம், அந்த மந்த மனத்துலதான் இந்த அந்த மந்த மனத்துல இந்த பசிங்கிறது ஒரு கொடுமையான அந்த பதிவு அங்க இருக்குது, ஆழ்நிலை பதிவு.
ஆமா. அதுல வந்து ஆழ்நிலை இப்ப மந்த மனம்னா, இப்ப ஆழ்நிலையில அது மந்தமா தான் இருக்கும்.
ஆமா, ஆழ்நிலையில அந்த பசின்னு ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கு.
சோ அந்த எதுக்கு
அது வந்து தேவையற்றது. அது மேல்நிலைக்கு போறப்ப அது அது மேல்நிலைக்கு போறப்ப பசியை பத்தி புரிந்து கொள்ற பொழுது பசி என்பது மிக மென்மையானது, அதுக்கு ஒண்ணும் மரியாதை கொடுக்க தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்ல வர்றோம்.
ம். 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 ஆனா பசியோட அந்த ஆழ்நிலை இதுல இன்னொன்னு சொல்லியிருந்தீங்க. ரெண்டு, மூணு காந் இது பசி பசி, காமம் இன்னொன்னு உள்ள அடங்கியிருக்குன்ட்டு.
ஆ, பசி, காமம், மயக்கம், வெகுளி, கோபம், எட்டு வகையான துன்பம் அதுல வருதுங்க. எட்டு வகையா உண்மையாலுமே எட்டு வகையான மெய்ப்பாடு இருக்கு.
ஆ.
எட்டு வகையான துன்பமும் அந்த அதுலதான் வருது.
ம், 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 ம். ஏன்னா இது வந்து
பொதுவா பசின்னு சொன்னா எல்லாத்துக்கும் புரியும். பொ- பசின்னு சொன்னா டக்குன்னு புரியும்.
ஆ.
பசி, காமம், கோபம் டக்குன்னு புரியும்.
ம். அதான் வெகுளி.
வி- ஆ ஆ, ஆமா ஆமா இதழ் ஆமா.
அந்த வெகுளிக்குள்ள ஜாஸ்தி இருக்கு. துன்பம், உயரம் அதெல்லாம் மத்ததெல்லாம் ஒரு எட்டு அதோட சேர்ந்திருக்கு. அதோட பசியில இது ரெண்டும் இருக்கு.
இது வந்து ஆமா, பசிக்குள்ளேயே வந்துருது எல்லாமே. அது சொல்லுவாங்க இல்லையா, பொதுவா பசி வந்தா பத்தும் பறக்கும், பசி வந்தா பத்தும் போகும், பசி வந்தா பற்றும் என்னென்னமோ சொல்றாங்க இல்லையா?
இல்ல இல்லங்க. இல்ல இல்ல அது அதுல இன்னும் ஆழ்நிலை இதுல பசி, காமம், ஞானம் இருக்குமா?
ஆ.
அந்த ஞானத்துல தான் கோவம், கீவம் எல்லாம் இருக்கும்.
ஞா- ஞானமெல்லாம் ஞானம் இதெல்லாம் அடக்குனாத்தான் ஞானம் வரும்.
ஆ அது அதுதான். அந்த எட்டையும் சுருக்குனா இந்த ஞானமாமாயிரும். <tsk> கரெக்ட்டு.
அது அந்த அதை பத்தி ஆராய்ச்சி பண்றது ரெண்டாவது நிலை.
அந்த ந-
அது அ, முதல்ல விசாரணை பண்ணணும்.
ம்.
பசி ஏன் வருதுன்னு விசாரணை பண்றது ரெண்டாவது நிலை.
ஆ.
பசியிலிருந்து விடுதலை மூன்றாவது நிலை.
பசி.
ம் மேல்நிலை.
ஆ விடுதலை மூன்றாம் நிலை.
இப்ப நாம் இருக்கிறது மூன்றாம் நிலை.
அப்ப பசியிலிருந்து மூன்றா அதான் மூன்றாம் நிலை போதுன்னா, அந்த மூன்றாம் நிலையில இதெல்லாம் இருக்கு. கா இந்த கோபம், வெ- வெறு வெகுளி, விருத்தம்.
அதெல்லாம் போயிரு அத- அதெல்லாம் போயிரு அதெல்லாம் போயிரு அதெல்லாம் போயிரு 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 போயிரு.
அ அதெல்லாம் சுருக்கிடலாம். அது சுருக்கு சுருக்கு பாத்து சுருக்கு பாத்து அதுக்குள்ள போயிருது.
அப்ப உ- அப்ப இந்த பசியை பத்தி கவலைப்பட தேவையில்லை, அவ்வளவுதான்.
ஆ பசியில அந்த பசியோட ஜீர பசியோட இப்ப பசின்ற அந்த ஜீரண நீர்ல என்ன ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இருக்குன்னு சொல்றாங்க.
அதுக்குத்தான் அஹ்,
அது கரெக்ட்டுங்களா ஐயா அது?
ஆமாமா, அதெல்லாம் வந்து கர அது அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டுங்கிறது, அப்புறம் ஹைட்ரோகுளோருங்க ஹைட்ரே ஆமா, ஹைட்ரஜன் குளோரின், அது ஹைட்ரஜன் குளோரின்.
ஆ. அதெல்லாம் ஹைட்ரஜன் இருக்கு. ஆ ஹைட்ரஜன் இருக்கு. குளோரின் குளோரின் ரெண்டு இருக்கு.
ம்.
கரெக்ட்டுங்களா? நம்ம மூலக்கூறுப்படி பார்த்தாக்கா ஹைட்ரஜன் இருக்கு, குளோரின் இருக்கு.
ஆமா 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 ஹைட்ரஜன் குளோரின் ரெண்டும் தான்.
ஆ ஓகே. இப்ப நமக்கு அது கரெக்ட்டா இப்ப அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்துருச்சு. எல்லாம் ரிசால்வ் பண்ற மாரி.
ம் ம் ம்.
இது இது குளோரின் இருக்கு, இது இருக்குது. இதுலயும் அந்த வருதுன்னு பார்த்தா அந்த ஹைட்ரஜன் தான் உள்ள இருக்கு. அத சாந்தப்படுத்தும் கரெக்ட்டுங்க.
ஆமா
அந்த ஜீரண நீர சாந்தப்படுத்த இதுல வந்து ஹைட்ரஜன் இருக்குது. அந்த ஹைட்ரஜன் வந்து ஹைட்ரஜன் ஹைட்ரேனியமா மாத்துறதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்த வாட்டரும் வாட்டரோட சேர்ந்து ஆவலாம்.
ஆமா, நிச்சயமா
ஹெச் டூ நம்ம குடிக்கிறோம். கரெக்ட்டுங்க.
நிச்சயமா.
இல்ல, இல்ல. ஃபார்முலா கார ஃபார்முலா வந்துருச்சு. ஹெச்சிஎல் ஹெச்சிஎல் டூன்னு இருக்கு.
ஆமா.
ஹைட்ரோகுளோரிக்கு. இப்ப தான் தண்ணி தண்ணி உள்ள இன்டேக் எடுக்கும்போது ஹெச் டூ ஓ எடுக்கிறோம்.
ம்.
இந்த ஹெச் டூ ஓவும் அந்த ஹெச் ஹெச்சும் மாறும்போது ஹைட்ரேனியமா மாறுது.
ஆ
நீங்க அதெல்லாம் சாந்தமாவுது.
மாறலாம்.
ஏன் பசி கரெக்ட்டுங்க. இந்த ஃபார்முலா கரெக்ட்டா தான் இருக்குது. நம்ம இது ஜட்ஜ் பண்றோம்.
ஓ ஆ ஆ.
ஆனா இது வந்து அதுக்கு வந்து மாறதுக்கு தான் சான்ஸ். ஏன்னா நீங்க அந்த நீ ஹைட்ரேனியமா மாறும்போது உடல் வந்து நடுநிலை தன்மைக்கு வருது.
ஆமா, அயனைசேஷன் நடந்துக்குது.
அயனைசேஷன். நீங்க இல்லன்னா பசி உங்களுக்கு கிள்ளும்ல. தண்ணி குடிச்ச உடனே க- பசி கிள்ளலன்னா அர்த்தம் இந்த இந்த ஆக்ஷன் நடக்கலன்னு அர்த்தம்.
ஆமா
இப்ப நீங்க கு- அது நம்ம உடம்பு தன்மை ஏத்த மாரி சில பேருக்கு குடிச்ச உடனே டக்குன்னு சமமாயிரும்.
ஆமா.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு ஆகும்.
ம் ம் ம்.
அந்த குவாலிட்டிய பொறுத்து அது வந்து கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆமா ஆமா.
ஆனா அதுக்குள்ள நம்ம தண்ணி குடிச்சா கூட பசி எடுக்கலன்னு சில பேரு முந்திப்பாங்க. ஏன்னா அது புரியாதவங்க.
ம். தொண்ணூத்தி நூறு பேத்துக்கு இது புரியாது.
ஆனா இது பிராக்டிஸ் பண்றவங்க.
யாரோ சிலருக்கு தான் இது புரியும்.
ஆமா. இல்ல இப்ப இப்ப நமக்கு அது மாரி தான் பேச பேச என்னன்னா அப்படிதான் புரியுது. நீங்க அந்த பாயிண்ட் சொல்ல சொல்ல அத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உள்வாங்கும்போது இப்படி இப்படி கரெக்ட்டா இதாகும். அப்ப இன்னும் நமக்கு நம்பிக்கை ஜாஸ்தியா வரும்.
ஆமா.
இப்ப தண்ணி குடிச்சா சமமாகுதுன்னா, நம்பிக்கை ச- ஜாஸ்தி வரும்.
நாம ஆமா.
ஃபுட்டு தேவையில்லன்றது கிளியரா தெரியும். எனக்கு இந்த பாயிண்ட்லாம் எனக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுறதால எனக்கு தேவையில்லன்ட்டு நான் கரெக்ட்டா சொல்லுது.
ம்
மைண்ட் சொல்லுது எனக்கு பசின்றதே வராது ஃபர்ஸ்ட்டு.
ம்
இத இப்ப தூங்கினா கொஞ்சம் லைட்டா அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏதோ ஏதோ உள்ள வயிறுக்குள்ள ஏதோ நடந்த மாரி இருக்குது.
ம்.
அதெல்லாம் கொஞ்சம் தண்ணி குடிச்ச உடனே சரியாயிடுது.
அததான் மிதமான நீர். அதாவது மிதமான நீர், அந்த குளிர் நீர், அந்த குளிர் சாதாரண குளிர் நீர் தான். சாதாரண அரை அரை வெப்பநிலை நீர் தான்.
சாதாரண இப்ப அதுதான்யா இப்ப கரெக்டான பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு.
நான்
இப்ப குளிர் நீர் தான். ஆனா இப்ப அங்க வள்ளலார் சயின்ஸ்ல அந்த இது சொல்லக்கூடாது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, எல்லாம் ஹாட் வாட்டர் தான் கு- வெந்நீர் தான் குடிக்கணும் அப்படின்றாங்க.
ம்.
அந்த கான்செப்ட் எப்படி வந்து அது இதாவது அத அத பீட் பண்ணணும்னு எனக்கு ஒரு இது இருக்கு. ஏன்னா, அவங்க என்ன சொல்லி அவர் என்ன சொல்லி அது பண்ணி பட் இவங்க எல்லாம் ஒண்ணு சொல்றாங்க. அவர் என்ன மாரி செய்ச தன்மையிலிருந்து சொன்னாரு அவருக்கு தான் அது தெரியும் வந்துட்டு. இப்ப நமக்கு அத டிஃபரன்ஷியேட் பண்ணக்கூடிய அத்தியாவசியம் வந்துருச்சு நமக்கு.
சரி, அது யாரு கடை ஆ அதை யாரு கடைப்பிடிச்சு பார்த்தாங்க? கடைபிடிச்சு யாரும் கிடையாது.
ஆ யார் அதுதான் இப்ப நானும் பார்த்தேன் வந்துட்டு சுடு தண்ணிலாம் குடிச்சு பார்த்தேன். பார்த்தா அது ஒரு அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. ஆனா பச்சை தண்ணி குடிச்சா கம்ஃபர்டபுளா இருக்குது. சில டைம் குடிக்கிறப்போ அந்த சுடு தண்ணி குடிக்கிறப்ப நல்லா இருந்துச்சு. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் அது மாரி குடிச்சு நான் ட்ரை பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்ப வந்து அப்படியே போச்சு கொஞ்ச நாள். அப்புறம் விட்டுட்டேன். அப்புறம் மறுபடியும் நமக்கு அது வந்து பாசிபிலிட்டியும் கிடையாது. அங்கங்க சுடு தண்ணியும் கிடைக்காது. அப்ப குளிர்ந்த வாட்டர் ஈஸியா கிடைக்கும். நம்ம எங்க வேணாலும் கிடைக்கும். அப்ப மருந்து மாரி குடிச்சுட்டா பாதிக்காது. அந்த டிஃபரன்சியேஷன் என்ன?
ஆ.
உள்ள போய் நமக்கு வந்து ஜாஸ்தி தண்ணி குடிச்சா கொள்ளளவு பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஜீரணத்த கெடுக்குது. உடம்போட சூட்டோட தன்மைய கெடுக்குது. ஸோ மைல்டா குடுக்கக்குள்ள, சிப்பா எடுக்கக்குள்ள, நீங்க அதே எஃபெக்டிவ் வரலாம், மேபி வரலாம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு வந்ததால தான் சரி நான் இதுலயே சுடு தண்ணி கிடைக்கலன்னா பரவால்ல விட்டுரு அப்படின்னு சொல்லிருச்சு. ஏன்னா இது ஹையர் சயன்ஸ் தானே இது வந்துட்டு.
ஆமா.
அதுவும் ஹையர் சயன்ஸ் தான். இதுவும் ஹையர் சயன்ஸ் தான். அதுலயும் போகலாம் ஹையர் சயன்ஸ், இதுலயும் போகலாம் ஹையர் சயன்ஸ்.
இது விலை கம்மி. நம்மளது வந்து மலிவு, விலை கம்மி.
ஆ மலி மலிவு தான்ங்க இப்ப வந்து பிரிஃபரன்ஸு. ஒரு ஸ் ஒரு ரொம்ப எவ்வளோ பெரிய டென்ஷன்ல இருக்க கூட ஈஸியா அத பண்ணிடலாம்.
ம். ம்.
ஆனா டென்ஷனா ஒருத்தன் வந்து அந்த விஷயம்லாம் பண்ண முடியாது. ஏன்னா ம் இது அமைதியா இருந்தா மட்டும் தான் அத வந்து அவன உள்வாங்கவே முடியும், செய்ய முடியும்.
சுடுதண்ணி சுடுதண்ணி எங்க போறது?
இப்ப நம்ம வந்து சும்மா
சுடுதண்ணி ஒரு இடம் சுடுதண்ணி வைக்க அப்புறம் அடுப்பு பத்த வச்சு இதுல என்ன அதுக்கு எரிபொருள்.
எங்க போறது? எங்க? போற இடத்துக்குலாம் பாத்திரத்த பாத்திரத்த தூக்கிட்டா போ முடியும் எல்லாத்தையும் அங்கங்க. அந்த இத சுட வச்சு எடுத்துக்கிட்டு, அது சிரமம். போற இடத்த கூட எங்கன்னா தண்ணிய மோந்து குடிச்சுட்டு போயிரலாம் கையில. <laughs> யார்கிட்டயும் கேட்க தேவையில்ல.
அப்படியே ஆ அங்கதான் தப்புன்னு அது நிறைய தவறு நடந்திருக்கலாம். அதாவது எல்லாரும் எல்லா உண்மையும் சொல்லிட முடியாது. வெங்கடேசன் வந்ததா வெங்கடே வெங்கடேசன் வந்து தன் நோயை குணமாக்கி காட்டினதுக்கு அப்புறம் தான் எழுதுறாரு.
ஆ. அது
அதான விஷயமா. வள்ளலாருக்கு என்ன நோய் இருந்துன்னு யாருக்கும் தெரியாது.
ம், ம்.
வள்ளலாருக்கு என்ன நோய் இருந்துன்னு யாருக்கும் தெரியாது.
அவருக்கு நோயே இல்லன்னு தான் சொல்றாங்க. எந்த நோயும் இல்ல. அவருக்கு வந்து அப்படிதான் சொல்ல அவர் பிறப்பிலேயே அந்த மாரின்னு தான் சொல்றாங்க. சோ அந்த மாரி ஜீன்ல சின்ன வயசுலயே அவருக்கு ஒரு நல்லா இருந்ததால அவர் அதிலேயே போயிட்டாரு. <tsk> இந்த உலக இயல்புக்கே வரல அவரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
அ- அதை நம்ம அதை நம்ம எப்படி மா அதை அதை நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது இல்லையா?
எடுத்துக்கொள்ள முடியும். ஏன்னா அது ஸ்பெஷல் கேஸ் மாரி தான் அது. ஏன்னா நம்ம ஸ்பெஷல் நம்ம இருக்கிறதுலயே லோயஸ்ட் கிரேட்ல வரோம் நம்ம.
அது எடுத்துக்கொள்ள முடியாது. நாம லோயஸ்ட்.
எல்லா கர்மா மூட்டையோட சேர்த்து தான் வரோம். லோயஸ்ட் இதுல நம்ம ச புதுப்பிக்கிறதெல்லாம் ஸ்ட்ராங்கா அந்த கான்செப்ட் வச்சிருந்தா மட்டும் தான் அதுல சேஞ்ச் ஆக முடியும்.
ம்.
உலக பற்றுக்கள் அனைத்தும் நம்ம கைவர வந்து அத வந்து துறக்கணும்.
அப்ப நம்ம வெங்கடேசனை தான் நம்ம அத- அதாவது வெங்கடேசன் தான் இது எவல்யூஷன் ப்ராசஸ். இது வந்து அஹ், இது திருவள்ளுவர் ம, இது திருவள்ளுவர் கண்டுபிடிச்சதெல்லாம் கிடையாது.
ஆ எவல்யூஷன் ப்ராசஸ் கரெக்ட்.
இது எவல்யூஷன்லயே இருக்குது இதுல. இந்த இது வள்ள வள்ளலார் கண்டு வள்ளலார் கண்டுபிடிச்சதெல்லாம் கிடையாது.
எவல்யூஷன்ல இருக்குது. திருவள்ளுவரும் அத மேற்கோள் காட்டியிருக்காரு.
வள்ளலார் வந்து இது பின்பற்றிக்கலாமே தவிர வள்ளலார் கண்டுபிடிச்சது கிடையாது இது. ம்.
அவரும் கண்டு கண்டுபிடிக்கலங்க. இருக்கிறத தான் செஞ்சிருக்காரு.
அவ்வளவுதான்.
<laughs> இருக்கிறத தான் செஞ்சிருக்காரு.
ஆஹ் இருக்கிறதை செய்திருக்கிறார்.
இது உண்மையானது தான். அது ஆல்ரெடி இருக்குது எல்லா விஷயம். அந்த விஷயத்த எடுத்துக்காரு. இப்ப நாம எப்படி எடுக்கிறோமோ, அதே மாரி அவர் எடுத்திருக்காரு. அவர் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவரு சுச் அவர் சூழல் அந்த மாரி இருந்துச்சு.
ரெண்டாவது ஆ கரெக்டு தான்.
அதுல போயிட்டாரு.
அது கரெக்டு தான்.
ம்.
அதாவது ஏதோ ஒரு காரணத்துல வெந்நீர் குடிக்க சொல்லியிருக்கலாம். அது ஏதோ ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த காரணம்னு அது கிடையாது. ஏதோ ஒரு காரணத்துல சொல்லியிருக்கலாம், சொல்லாம இருந்திருக்கலாம். நமக்கு தெரியாது இல்லையா?
ஆமா.
யார் ப்ராஜெக்ட் பண்ணாங்க?
ஆ தெரியாது. ஆமா.
எந்த ஆ அதுக்குன்னு தெரிய அதுக்குன்னு இப்ப பாருங்க.
ஆமா. யாரும் பண்ணல.
ஆமா, அதுக்குன்னு பாடல் இருக்கா? அதுக்குன்னு வரி இருக்கா? அதுக்குன்னு சூத்திரம் இருக்கா?
ம்.
எங்கேயுமே அப்படி காணுமே.
ம். இல்லைங்க. இல்ல, இல்ல. இப்ப சொல்றீங்கல்ல, அந்த கான்செப்ட் எனக்கு புரிஞ்சிருச்சு.
ஆ.
ஏன்னா, அவரு ஹ ஹாட் வாட்டர ஹீட் பண்ணும்போது, அந்த வாட்டர் ஹைட்ரேனியமா மாறுறத தான் அவரு அங்க சொல்லியிருக்காரு. அது எனக்கு புரிஞ்சிடுச்சு.
ம், ம், ம்.
இல்ல அது அது மாறுனா தான் இந்த ஃபங்ஷன் இங்க நடக்கும். சோ இங்க ஆட்டோமேட்டிக்கா இந்த ஹைட்ரேனியம் மாறுதுன்ட்டு நமக்கு ஈஸியா தெரியுது.
ம்.
தண்ணி கம்மியா குடிக்கக்குள்ள தெரியுது நமக்கு. ஜாஸ்தி குடிக்க மாட்டோம்ல நம்ம.
ம், ம்.
சிப்பு மாரி குடுக்குறதுனா அந்த அந்த லேசா குடிக்கும்போது அப்ப அது மாரி இன்னும் உடம்ப ஹீட் பண்ணி நீ வாட்டர வந்து ஹீட் பண்ணி குடிக்கிறது வந்து உடம்பே ஹீட் பண்ணிடும்.
ஆ லேசா லேசா அந்த வெப்பத்துக்கு தகுந்த மாதிரி குடிக்கிறோம்.
இப்ப வாயிலே ஹீட் பண்ணி நீங்க உணவெல்லாம் எடுக்காம இருந்தீங்கன்னா, ஒரு தண்ணிய லேசா வாயில வச்சீங்கன்னா, அந்த ஹீட்டு அந்த தெர்மல் வந்து வாயிலே இப்ப இங்க ஜீரணம் இங்க வாயிலே பண்ணிடும்.
ம், ம். ஆமா ஆமா கரெக்ட். சரி, சரிதான் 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 சரிதான்.
அந்த வாட்டர். அந்த ஹெச் த்ரீ அது இங்கேயே பண்ணிடும். இப்ப நீ மட மடமடன்னு அந்த ஒரு ஒரு க அன்கான்ஷியஸா ஒரு அன்அவேர்னஸ் அவேர்னஸ் இல்லாம நீ குடிச்சீன்னா, மடமடன்னு குடிச்சீன்னா மேபி அது டிஃபெக்ட் ஆகும். வயித்துல பாதிக்கும்.
ம், ம்.
நீங்க மெதுவா சிப்பா குடிச்சீங்கன்னா, அந்த வாட்டர் ஹைட்ரேனியமா கன்வெர்ட் ஆகி தான் உள்ள போகும்.
ம்.
அந்த ஹீட் வெந்நீருக்கு ஏத்த மாரி அது போகும். அந்த வெந்நீரே போகும் உள்ள.
கரெக்ட் கரெக்ட்.
அது கரெக்ட்டான ஃபார்முலா தான்.
ஆமா, நம்ம உடம்புல வந்து முப்பத்தி நாலு டிகிரி இருக்கு இல்லையா? அது அது உறிஞ்சுது இல்லையா? உடனடியா உறிஞ்சு உலகத்திலே வேகமா, உலகத்திலேயே வந்து வேகமா வெப்பத்தை உரியறது தண்ணீர் மட்டும்தான்.
ஆமா. கரெக்ட். இதேதான். இப்ப வாயில போட்டோம்னா, அந்த ஹீட் வந்து கரெக்ட்டா அந்த ஹீட் வார்ம் ஆயிரும். வார்ம் வாட்டர் தான் அவரு சொல்லியிருக்காரு.
அப் அடுத்த வினாடிங்க.
சுடு தண்ணின்னு சொல்லல.
ஆமாங்க.
<laughs> வார்ம் வாட்டர்ன்றது லேசான சூடு தான்.
ம்.
ஆக்சுவலா லே லேசான சூடுனா, அது பழைய காலத்துல அந்த பானையில நெருப்பு போட்டு வச்சுட்டு பானையில வச்சுருவாங்களாங்கய்யா.
ம். ஆ.
அந்த தண்ணி லைட்டா தான் சுடும். சுட வைக்கிற கான்செப்ட் கிடையாது இது. ஆக்சுவலா இங்க நம்ம சுட வைக்கிறதுக்கு அந்த மாரி ஆ.
வெது வெதுப்பு ஆ வெது வெதுப்பான நீர்னு சொல்லுவாங்க. வெது வெதுப்பான நீர்.
அதுதான். அது நம்ம சுட வைக்கிறதே கிடையாது அது ஆக்சுவலா. அது பானையில வைக்கிறது பானையோட ஹீட்டே அதுக்கு வந்து லேசா கடத்துது.
ஆ.
அப்பதான் அந்த மூலக்கூறுகள் இந்த
நாங்கெல்லாம் அந்த காலத்துல ஆ கரெக்ட் தான். அந்த காலத்துல நாங்க சுடுதண்ணி எப்படி,
அந்த ஆகாயம்
நாங்க சுடுதண்ணி அந்த காலத்துல நான் சுடுதண்ணி எங்க அம்மா எல்லாம் சுடுதண்ணி வேணும்னா அண்டாவை வெயில்ல வச்சிருவாங்க.
சொல்லுங்கய்யா.
அந்த பித்தளை அண்டா இருக்கு இல்லையா, வெயில்ல வச்சிருவாங்க.
ஆ கரெக்ட்டுயா. ஐயா இப்ப சூப்பர் கான்செப்ட் வந்துருச்சு. அதுல ரெண்டு பூவ போடுவாங்க. இந்த இத மாரியாத்தாலாம் வளத்துட்டாங்க.
ம்.
அதுல பூவ போடுவாங்க, வேப்பிலைய போடுவாங்க. அந்த தண்ணி அந்த ஹீட்ல அது வந்து
அதுதான் சுடுதண்ணி. அது எத்தனை மணிக்கு குளிப்போம் தெரியுங்களா? அது எத்தனை மணிக்கு குளிப்போம்னா பதினோரு மணிக்கு காலையில ப பதினொன்று பதினோரு பன்னெண்டு குளிப்பு.
பன்னெண்டு மணிக்கு.
கரெக்டா சொல்றேன்.
கரெக்ட்டு.
அப்பதான் குளிப்பு. ஆ.
ஐயா அவரும் அததான் சொல்லியிருக்காரு. காலையில நீங்க குளிக்கக்கூடாது. குளிச்சீங்கன்னா பாடியோட உஷ்ண நிலை சேஞ்ச் ஆயிரும். நீங்க சூரிய ஒளி வந்த பிறகு குளிக்க சொ அவர் அந்த கான்செப்ட் தான் அத ஈக்குவல் பண்ணியிருக்காரு.
ம்.
இதுவும் அதுவும் இப்ப மேட்ச் தான் ஆகுது கரெக்ட்டா.
ம்.
வள்ளலார் சயன்ஸ்ல சொல்லியிருக்காங்க. இதுவும் அதுவும் மேட்ச் ஆகுது இப்போ.
சரி சரி சரி.
அவர் வந்து காலையில எந்திரிச்ச உடனே குளிக்கணும் குளிக்கக் கூடாதுன்னு சொல்ட்டாரு. ஏன்னா உடலின் சூடு அந்த வெப்பநிலை வந்து சேஞ்ச் ஆயிரும்.
ம் ம். ம் ம் ம்.
குளிக்கிறது சொல்லவே இல்ல.
ம் ம் ம்.
ஆனா வெத்தல பாக்குன்னு ஒரு சிஸ்டத்த வச்சிருக்காங்க. ஏன்னா ஹூட் அந்த சி ஹீட்டோட தன்மைய சேஞ்ச் பண்றதுக்கு. <tsk> பாடியோட உஷ்ணத்த குறைக்க விடாம, அது கரெக்ட்டா மெயின்டெயின் பண்றதுக்கு அப்படியே. அதே வெப்பநிலையில.
இப்ப நாம நாம திருப்பி நம்ம பரிணாம அறிவியல்ல வருவோம். அஹ் வெங்கடேசனை வந்து பேசுவோம்.
ம்.
வெங்கடேசன் தான் ஃபைனல், அவ்வளவுதான். சரியா?
ஆமாங்கய்யா. அது கரெக்ட்டா வந்துட்டு.
ஆமா சரியா?
ஏன்னா எவல்யூஷன் ப்ராசஸ்ல இது கரெக்ட்டு.
வெங்கடே
ஃபார்முலா கரெக்ட்டா இருக்கு.
ஏன்னா இப்ப பாருங்க, நேத்து ஒரு வீடியோ பார்த்து காணொளி பார்த்தேன். எல்லாத்துக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேத்துக்கு அலர்ஜி. ஆஹ் ஐரோப்பிய நாடுகளுக்கு பூரா அலர்ஜி.
ம்.
எல்லாம் அலர்ஜிலேயே சாவானுங்க. எல்லாம் அலர்ஜி அலர்ஜி அலர்ஜி.
ஆ, ஆ.
இப்ப நம்ம குழந்தை அங்க போயிருக்கு, நம்ம பொண்ணு போயிருக்காங்க இல்லையா?
ஆமா போட்டிருந்தீங்க. ஆமா. நீங்க அந்த இது சொல்லி நீங்க ஒரு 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 இப்ப அந்த ஒரு ஒரு இது அனுப்பிச்சிருக்கீங்களா? மெசேஜ் அனுப்பிச்சு பார்த்தேங்க. இந்த மாரி போறவங்களுக்கெல்லாம் இதா இருக்கும்.
ம்.
ஈஸியா மலிவா கிடைக்குது அப்படின்ற மாரி, இந்த இத கத்துக்கிட்டா அங்க போய் ஈஸியா இது பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா, அதுக்கா தமிழ் தமிழ் லண்டன் பி லண்டனர் Tamil B Tamil people study for free from அலர்ஜின்னு போட்டு இனிமேல் நான் ரெண்டு மூணு நாள் அதை பத்தி பேசி பேசி போட வேண்டியதானே.
ஆ.
எப்படியாவது ஒருத்தன் பார்த்துட்டான்னு வச்சுக்கோங்க, நம்ம நம்ம வீடியோ எவனாச்சும் ஒருத்தன் பார்த்துட்டானா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ. ஆ அதான். ம்.
சரி, மறுபடியும் இதை பத்தி பேசலாங்க.
ஆமா.
சரிங்களா? நன்றி நன்றி நன்றி.
ஓகேங்க. நன்றிங்க.
நாளைக்கு பேசலாம். நாளை நாளை நாளை.
ஓகே. கண்டிப்பா.